தீய ஆவியின் அனைத்து மாயைகளில் இருந்தும் விடுபட பரிசுத்த ஆவியிடம் ஜெபம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். உலகின் இயக்கமும் எங்கள் மூச்சுக்காற்றுமான பரிசுத்த ஆவியே, கர்ஜிக்கும் சிங்கம் போலவும் கவரும் கழுகு போலவும் வேட்டையாடும் வேங்கை போலவும் எம்மிடையே கலகத்தையும் குழப்பங்களையும் விளைவிக்கும் சாத்தானின் சதித்திட்டங்கள் அனைத்தையும் உமது அக்கினி நாவுகளால் அழித்தொழிப்பீராக. எம் மக்கள் துன்பங்களினால் சோர்ந்து போகும்போதும், வறுமையினால் வதைப்படும் போதும், வாழ்வில் நெருக்கடிக்கு உள்ளாகும் போதும் உம்மை பற்றி பிடிப்பதற்கு பதிலாக மாற்றானின் மாய தந்திரங்களையும் மந்திர வித்தைகளையும் நம்பி பலி கொடுக்கவும் படையல் வைக்கவும் துணிந்து வருகின்றனர். எங்களது இத்தகைய இழி செயலால் உமக்கு நாங்கள் வருத்தமும் துன்பமும் உண்டாக்குகின்றோம். சோதனை என்பது விசுவாச உறுதிப்பாடு என்பதை நாங்கள் உணராமல் இருப்பதால் இத்தகைய தவறுகளை செய்கின்றோம். உம்மை நம்பியவர்கள் ஒருபோதும் கைவிடப்பட்டதில்லை என்பதை உணர எங்களது ஞான கண்கள் தவறிவிட்டன. நாங்கள் எங்கள் ஊன கண்களால் காண்பதால் தீய சக்திகளின் மீது நம்பிக்கை கொள்கிறோம். எங்களது ஆன்ம கதவுகளை திறந்து எங்களை ஞானத்தின் ஒளியில் வழிநடத்தும். எங்களின் ஆற்றலும் அருட்காவலுமானவரே, நாங்கள் புறாவைப் போல கபடற்றவர்களாகவும் அன்னப்பறவை போல ஞானம் பெற்றவர்களாகவும் இருந்து தீமையை பின்தொடர்ந்து செல்லாமல் நன்மையின் வழியில் நடந்து இறை மக்களின் உன்னத சாட்சிகளாக விளங்குமாறு உமது அருளை எம் மீது பொழிந்தருளும். நெருக்கடியும் துன்பமும் எங்களை சோதனைக்கு உள்ளாக்கும் போது உமது பரிசுத்த நாமத்தை கூவி அழைத்து உமது இறக்கையின் நிழலில் இளைப்பாறும் எண்ணத்தை எங்களுக்கு தந்தருளும். ஒருபோதும் உமது பரிசுத்த உள்ளத்துக்கு கேடு விளைவிக்காமல் மகிழ்ச்சியூட்டும் மனதை எங்களுக்கு தாரும். கலங்கரை சுடரே, அருள் ஒளியே, இருளடைந்திருக்கும் எங்கள் உள்ளங்களில் நம்பிக்கை ஒளி பாய்ச்சி தூய்மையடைய செய்தருளும். நாங்கள் மறந்தும் கூட மாற்றானின் பாதையில் பயணம் செய்யாமல் உம்மோடு இணைந்து எங்கள் செயல் திட்டங்களை அமைத்திட அருள் புரியும். எந்த சூழ்நிலையிலும் சாத்தான் எங்களை வஞ்சனை செய்து விடாமல் இருக்க நிழல் போல எம்மை தொடர்ந்து வாரும். ஏனெனில் உமது பாதுகாவலில் இருந்தால் எங்களுக்கு பயமில்லை. அனைத்து விதமான சோதனை இருளிலிருந்தும் எம்மை விடுவியும். இடைவிடா உமது பரிசுத்த ஒளியால் எம்மை நிரப்பி வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாமல் காத்தருளும். ஆமேன். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.